Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். Rahu Ketu Peayarchi 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7 மணிக்கு மேல நடக்குதுங்க. கன்னி ராசிக்கு வந்து ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். கேது பகவான் வந்து உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. இப்போ இந்த Rahu Ketu பெயர்ச்சிக்கு அப்புறம் கேது பகவான் வந்து உங்களுடைய ராசியில இருந்து விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு போகின்றார். ராகு பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்திற்கு வந்துடுறாருங்க. ஓகேங்களா? கேது பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த இதனால வரைக்கும் வந்து உங்களுடைய மனோநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிதான், ஓகேங்களா, அதுல பாத்தீங்கன்னா குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும். எதனால அப்படின்னா, கன்னி வந்து புதன் பகவானுடைய ஒரு அனுகிரகம் பெற்ற ஒரு ராசி. உங்களுடைய ராசி அதிபதியே புதன் பகவான் தான். புதன் பகவான் உச்சமடையக்கூடிய ராசி எது அப்படின்னா வந்து கன்னி ராசி தான். அப்போ இந்த உச்சமடையக்கூடிய இந்த இடத்துல வந்து கேது வந்து சஞ்சாரம் பண்ணும் பொழுது இந்த இடத்துல ஏற்கனவே வந்து கன்னிராசிக்காரங்க ஒரு விஷயம் ஒண்ணு எடுத்தீங்க அப்படின்னா அதுல பல கோணங்களில், ஓகேங்களா, பலவிதமான கோணங்கள்ல வந்து இப்படி போனா என்ன வரும், அப்படி போனா என்ன வரும். அதாவது புதன் பகவான் வந்து ஒரு புத்தி கூர்மையான ஒரு விஷயம் எல்லாத்தையும் வந்து அனலைஸ் பண்ணிட்டே இருப்பாரு. ஓகேங்களா? புதன் பகவான் தான் அந்த அறிவு சார்ந்த வேலைகள் எல்லாமே பண்ணுவார். கல்விக்காரகன் புதன். அப்போ இப்போ பாத்தீங்கன்னா இப்ப இந்த இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பண்ணிட்டு வருவங்க தான் பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க. ஒண்ணு இல்லைங்க, நீங்க வந்து கன்னிராசிக்காரங்கிட்ட வந்து ஒரு பொருள் ஒண்ணு வாங்கிட்டு வர சொல்லுங்களேன், அவங்ககிட்ட பொருள் ஒண்ணு வாங்கிட்டு வாங்க, இல்லைன்னா இதை பத்தி வந்து எனக்கு விசாரிச்சு எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுங்களேன். அவங்க ஒரு இடத்த மட்டும் விசாரிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஆன்லைன்லயே ஆர்டர் பண்றதா கூட சரிதான், 10 இடத்துல கேட்டு விசாரிச்சுக்கிட்டு 10 இடத்துல எப்படி எப்படி இருக்கு, அதனுடைய விலைகள் எப்படி இருக்கு என்னங்கிறத தேடி துருவி தோண்டி எடுத்து அதுக்கப்புறம் தான் பாத்தீங்கன்னா வந்து ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ணுவாங்க கரெக்டா. ஓகேங்களா? இந்த அளவுக்கு இருந்தவங்க இந்த கேது பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கும் பொழுது இன்னுமே இந்த ஆராய்ச்சியில வந்து இன்னும் அதிகமா போயிருப்பீங்க, இன்னும் டீப்பா இறங்கி இருந்திருப்பீங்க. இது எப்படி இருக்கும் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு? ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு பொருள் ஒண்ணு வாங்கிட்டு வா அப்படின்னா அதற்காக 10 விதமா 100 விதமா பேசிட்டு இருப்பீங்க. இப்போ கேது பகவான் ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த இந்த காலத்துல இன்னும் அதிகமா இருக்கும் உங்களுடைய இந்த ஆராய்ச்சி மனப்பான்மை இருந்திருக்குங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் இது மாதிரி சிரமங்கள் எல்லாமே இருந்தது. ஓகேங்களா? ஆனா இது ஒரு நன்மை தான். கேது பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ற இந்த டயத்துல, இது வரைக்கும் வந்து முடிஞ்சு போன டயத்துல ஆன்மீகம் சம்பந்தமான எண்ணங்கள் இருக்கும். உங்களுடைய சிந்தனைகள், செயல்பாடுகள் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு தெளிவுகள் எல்லாமே கொடுத்திருப்பார். இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணோம்னா இதுக்கான பலன் இதுதான் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஞானத்தை உங்களுக்கு கேது பகவான் கொடுத்திருப்பார். கேது பகவான் இப்போ விரயஸ்தானமான 12ஆம் இடத்துக்கு வர்றார். இந்த டயத்துல கன்னிராசிக்காரங்க தொழில் பண்ணியிருந்தாலும் சரி, சின்ன வியாபாரம் பண்ணியிருந்தாலும் சரி, பெரிய அளவுல வியாபாரம் பண்ணியிருந்தாலும் சரிதான், பெரிய அளவுல முதலீடுகள் தயவு செய்து பண்ணாதீங்க. அதற்கான முயற்சிகள் தயவு செய்து எடுக்காதீங்க. அப்படி எடுத்து பண்ணி தான் ஆகணுங்க தொழில்ல. ஓகேங்களா?
அப்படி பெரிய லெவல்ல முதலீடுகள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை 10 டைம் யோசிங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி யோசிச்சிருந்தீங்க இல்லையா, அது மாதிரி 10 டயத்துக்கு மேலேயே கூட யோசிங்க. யோசிச்சு சில விஷயத்த வந்து முடிவெடுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரிதான். இந்த டயத்துல பாத்தீங்கன்னா தூக்க குறைவு வந்து கொஞ்சம் இருந்துட்டே இருக்கும். தூக்கத்துல வந்து நிம்மதியா படுத்தோம், எந்திரிச்சோம் இல்லாம அதுல ஒரு குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பயணங்கள் போறப்ப வந்து சில தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி அப்படின்னா, நம்ம பைக்ல போயிட்டு இருக்கோம், இல்ல கார்ல போயிட்டு இருக்கோம், நம்ம அதுக்கான பேப்பர்ஸ் எல்லாமே வச்சிருப்போம்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா வந்து செக் பண்ணும்போது வந்து அந்த விஷயங்கள் இருக்காது. அதனால வந்து இந்த மாதிரி சில தொந்தரவுகள் எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்து பண்ணுங்க. கேது பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. தொழில் சார்ந்த சில தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. ஏன்னா கேது பகவான் எல்லாமே கொடுத்துருவார். தொழில் சார்ந்த சில தடைகள் எல்லாமே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்கன்னா, தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க எல்லாருமே வந்து எந்த டயத்துல அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு, சரிங்களா? புதன்கிழமை அன்னைக்கு விநாயகர் பெருமாள் கோவிலுக்கு போங்க, விளக்குகள் ஏத்துங்க. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்ததுனால இந்த டயத்துல எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து அதிகமா இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கடன், தொழில் சார்ந்த கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாமே பெரிய லெவலில் வளருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ராகு பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல பதியுது. அப்போ தொழில் சம்பந்தமான சில வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அப்போ இந்த டயத்துல என்ன பண்ணணும்னா, நீங்க துர்க்கைக்கு வந்து ரெகுலரா விளக்கு போட ஆரம்பிங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து விளக்கு போட்டே வாங்க. தொழில இருக்கிற தடைகள் எல்லாமே கொஞ்சம் படிப்படியா விலக ஆரம்பிக்கும். அதே நேரத்துல வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் பண்ணுங்க. ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் 2 விளக்குகள் போடுங்க. அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுங்க. எப்பயுமே மனசுக்கு நினைக்கிற எப்ப வேணாலும் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அனைத்து காரியங்களும் வெற்றி, அனைத்து காரியத்திலுமே வந்து நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.